அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹூ. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது எழுபத்தி எட்டாவது சூறாவான சூரா நபாவின் சிறப்புகள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், சூரா நபாவை ஓதுகிறவனுக்கு மறுமையில் இறைவன் குளிர்ந்த நீரை புகட்டுவான். சுப்ஹானல்லாஹ், எவ்வளோ பெரிய விஷயம். என்ன ஹதீஸ் நம்பர் அதெல்லாம் கொடுக்கப்படலை. நான் மதரசா ஓதும்போது ஒரு பதினஞ்சு இருபது வருஷத்துக்கு முன்னாடி ஓதிட்டு இருக்கும்போது அசருக்கு அப்புறமா சூரா நபா ஓதுங்க அப்படின்னு சொல்லி எங்களுடைய உஸ்தாத்மார்கள்லாம் எங்களுக்கு சொல்லுவாங்க. எப்படி வந்து ஃபஜ்ருக்கு அப்புறமும் மஹரிப்க்கு அப்புறமும் யாசின் ஓதுறது, அப்புறமா மஹரிப்ல வாக்கியா ஓதுறது, கடன் வறுமை எல்லாம் நீங்கும். அதற்கப்புறமா இஷா தொழுகைக்கு அப்புறமா சூரா சஜிதா முல்கு இதெல்லாம் ஓதாம நபிஸ்லாசனம் தூங்கவே போக மாட்டாங்க. இந்த மாதிரி எல்லாம் சிலது வந்து ஃபாலோ பண்ண சொல்லி சொல்றாங்க இல்லையா? அதே மாதிரி வந்து எங்களுடைய உஸ்தாத்மார்கள் வந்து அசருக்கு அப்புறம் சூரா நபா ஓதுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நாங்களும் வந்து அசருக்கு அப்புறம் அல்ஹம்துலில்லாஹ் ஓதி வந்துட்டே இருந்தோம். கொஞ்சம் சேஞ்சஸ் வந்து எங்களுக்கு தெரிஞ்சுது. இதை வந்து மன்சில் புக் அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க இல்லையா? இந்த ரமலான் மாதத்துல துணி வாங்கும்போது கடைகள்லையோ இல்லை வேலை எங்கேயாவது மன்சில் புக் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த மன்சில் புக் இருக்கு இல்லையா, அதுலேயும் வந்து அசருக்கு அப்புறம் சூரா நபா ஓதவும் அப்படின்னு சொல்லி ஒரு சில இந்த ஹதீஸ் எல்லாம் தொகுப்புகள்லாம் போட்டு ஹதீஸ் நம்பர்லாம் போட்டு கூட எழுதி வச்சிருப்பாங்க. சூரா நபா வந்து அசருக்கு அப்புறம் ஓதுறது ஏன் ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லிட்டு இன்ஷால்லா நான் கிடைச்சா ஷேர் பண்ணுறேன். நான் ஒவ்வொரு வீடியோஸ்லையும் சொல்லிட்டு இருக்கேன், குரானுக்கு உண்டான மதிப்பு மரியாதை இஸ்ஸத் அஸ்மத் அதற்கே இருக்கிறது. அந்த நீர்லையும் நீங்கள் தாராளமாக ஓதிட்டு வரலாம். இரு பலன்கள் தான் கொடுத்துருக்காங்க. அதில் ஒரு பலன் ரொம்ப ஸ்பெஷல். எப்படி ஓதணும் எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்றத நான் கடைசியில் சொல்கிறேன். ஏன்னா அதான் வந்து கடைசியாக இருக்குது. ஃபர்ஸ்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, திருட்டிலிருந்து பாதுகாப்பு பெற இந்த சூறாவை ஓதினால் திருட்டிலிருந்தும் இதர தொல்லைகளிலிருந்தும் பாதுகாப்பு கிடைக்கும். இதர தொல்லை அப்படின்னு வந்து சேஃப் அண்ட் செக்யூராக இல்லை, யாராவது எடுத்துடுறாங்க, மிஸ்யூஸ் பண்ணுறாங்க, அதுவாக கூட இருக்கலாம். திருட்டுனா வெறும் காசு பணம் நகைகள் அது பொருள்கள் அது மட்டுமே திருட்டு இல்லை. நான் வந்து முன்னாடி நிறைய ஆக்டிவாக இருந்தேன், இப்போ வந்து கொஞ்சம் லேசியாக இருக்க மாதிரி எனக்கே ஃபீல் ஆகுது அப்படின்லாம் சொல்கிறாங்க இல்லையா, அதுவும் ஒரு வகையான திருட்டு தான். உடல் உழைப்பு நாங்கள் செஞ்சுட்டு இருந்தோம், இப்போ இல்லை அப்படின்னா அதுவும் ஒரு வகையான திருட்டு தான். அது இல்லாமல் நிறைய இருக்குது சின்ன சின்ன என்கிட்ட வந்து முன்னாடி நிறைய நல்ல விஷயங்கள் இருந்துச்சு, இப்போ வந்து நானே வந்து கொஞ்சம் திருட்டு வேலைலாம் பண்ண ஆரம்பிச்சிட்டேன், எனக்கே தெரியுது எனக்குள்ளே இருக்கிற சேஞ்சஸ் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அதுவாக வேணாலும் இருக்கலாம். நாம் எப்படி நியத்து வச்சு ஓதுறோமோ அதற்கேற்ற மாதிரி தான் பலன் கிடைக்கும். இன்ஷால்லா உங்களுக்கு எதில் சேஞ்சஸ் வேணுமோ அந்த மாதிரி நியத்து வச்சு நீங்கள் தாராளமாக ஓதிட்டு வாங்க. ரெண்டாவது ஒரு பலன் கொடுத்துருக்காங்க, நீதிபதி தீமை செய்யாதிருக்க. இதை நான் வந்து சொல்லியிருப்பேன், தம்ப்நெல்லும் இதை வந்து நான் வந்து எழுதி வச்சிருப்பேன். என்னன்னா, இந்த சூறாவை ஓதியோ எழுதியோ வைத்துக்கொண்டு நீதிபதியிடம் செல்லின் அவருடைய தீமைகளை விட்டு பாதுகாப்பு ஏற்படும். அதாவது ஜட்ஜு முன்னாடி நீதிபதி முன்னாடி போகிறதுக்கு முன்னாடி இதை ஓதிட்டோ இல்லை எழுதி வச்சுக்கிட்டோ போகணும்னா அது வந்து அந்த தீமையிலேருந்து பாதுகாப்பு அப்படின்னா நமக்கு எதிரான தீர்ப்பு சொல்லாமல் நமக்கு சாதகமாக தீர்ப்பு சொல்லணும் அப்படின்னு நம்ம எதிர்பார்ப்போம் இல்லையா, அதுதான். இதை எப்படி யூஸ் பண்ணலாம்? இப்போ இருக்கிற என்ன சொல்றது, நம்ம நம்மளோட ஜென்ரேஷன்ல நம்ம வந்து அடிக்கடி கோர்ட்டு போகிறது நாம பர்சனலாக இல்லை, சில பேர் போயிட்டு இருக்கலாம், பர்சனலாக நாம போகிறது இல்லை.
இதை எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் வந்து இன்லாஸ் கூட இன்லாஸ் வீட்டில் இருக்கீங்க, இல்லைன்னா உங்கள் கணவர் முன்னாடி போகிறீங்க, ஒரு சில விஷயங்களை பேசணும், எனக்கு வந்து கொஞ்சம் செலவுக்கு காசு வேணும், அவங்க வந்து அதற்கு வந்து அகெயின்ஸ்டாக பேசிடக்கூடாது, இதெல்லாம் நீங்கள் மனசில் வச்சுட்டு, இல்லை இன்லாஸ்க்கு முன்னாடி போகும்போது ஏதாவது ஒரு பெர்மிஷன் வேணும், நாங்கள் லேண்டை சேல் பண்ண போகிறோம், அதற்கு அக்கா தங்கச்சிங்க பெர்மிஷன்ஸ்லாம் வேணும், இந்த மாதிரி ஒரு சில காரணத்துக்காக நீங்கள் மற்றவர்கள் முன்னாடி பேச போகும்போது இதை வந்து ஓதிட்டோ எழுதி வச்சுக்கிட்டோ நீங்கள் வந்து தாராளமாக போகலாம். உங்களுக்கு எழுத வந்தால் நீங்கள் உங்கள் கைப்பட எழுதுறதா மிக சிறப்பானதாக இருக்கும். உங்களுக்கு எழுத வரலை அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் ஹதரத்மார்களோட உதவியை வந்து நாடலாம். எழுதி வைக்கிறத பற்றி நான் நிறைய ஹதீஸ்களில் சொல்லியிருப்பேன். என்னன்னா, அது வந்து தூய்மையான இடத்துல வச்சுக்கணும். பெண்கள் மாதவிடாய் டைமில் உங்களோட பர்ஸில் அப்படிலாம் வச்சுருந்தீங்கன்னா தொடக்கூடாது. ஆண்கள் வந்து மேல் பையில் வச்சுருக்கிறது சிறப்பானது. கீழே பேண்ட்டில் வந்து கீழே வைக்கும்போது அது மேலே உட்கார்றதுக்கு பர்ஸ் மேலே அப்படியே உட்கார வாய்ப்புகள் அதிகம். இன்னொரு விஷயம் என்னென்னா, யாரோட கையும் தொடாத அளவுக்கு கொஞ்சம் மேலே. ஏன்னா பசங்களுக்கெல்லாம் வந்து அந்த க்ளீன்னஸ்லாம் வந்து தெரியுதோ தெரியலையோ, தொடலாமோ இல்லையோ, அதெல்லாம் வந்து தெரியாமல் தொடுறது ஒரு பாவம் இல்லையா? அதனால வந்து பசங்க கையில் ரீச் ஆகாமல் கொஞ்சம் மேலே வைக்கிறது சிறப்பானதாக இருக்கும். ஒவ்வொரு சட்டை நீங்கள் சேஞ்ச் பண்ணும்போது அதை வந்து நீங்கள் ரீப்ளேஸ் பண்ணி வச்சுக்கலாம் தாராளமாக. நீங்களும் க்ளீனாக இருக்கும்போது மட்டுமே அது வந்து தொடணும். அது இல்லாமல் நான் கர்ச்சீஃப் எடுத்தேன், ருப்பீஸ் எடுத்தேன், அது வந்து கீழே விழுந்துச்சு, வேறு யாராவது அப்படியே பெருக்கிட்டாங்க வாரிட்டாங்க அப்படின்னா அதற்கு வந்து அவமரியாதை ஆகுது இல்லையா? அந்த மாதிரியெல்லாம் செய்யாமல் நான் வந்து அதை நல்லா பத்திரமா பார்த்துப்பேன், எந்த ஒரு சேதாரமும் அவமதிப்பும் அதற்காக விடமாட்டேன் அப்படின்னு நான் மட்டுமே நீங்கள் வந்து எழுதி வச்சுக்கோங்க. இல்லை நான் வந்து கொஞ்சம் டேக் கேர் பண்ண மாட்டேன் அப்படின்னா நீங்கள் வந்து எழுதி வைக்க வேண்டிய தேவையில்லை, ஓதிட்டு மட்டும் போங்க. இப்போ வந்து நிறைய பேருக்கு கொஞ்சம் பேருக்கு ஓத தெரியுது, கொஞ்சம் பேருக்கு ஓத தெரியல, நிறைய வந்து என்ன சொல்கிறது கொஞ்சம் பிஸி ஷெட்யூல் இந்த மாதிரிலாம் இருக்கு இல்லையா? அந்த மாதிரி இருக்கும்போது யூடியூப்பில் வந்து நிறைய வீடியோஸ் அவைலபிளாக இருக்குது. வீட்டுக்கு வெளியே போகிறதுக்கு முன்னாடி இல்லை பேச போகிறதுக்கு முன்னாடி நான் சொன்ன பாயிண்ட்ஸ்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு தடவை சூரா நபான்னு சொல்லி டைப் பண்ணிங்கன்னா வந்துட போகுது. சூரா நபா ஒரு தடவை வீடியோவாக கேட்டுட்டு நீங்கள் வந்து அந்த காரியங்களில் ஈடுபடுறது சிறப்பானதாக இருக்கும். இந்த ரெண்டு பலன் தான் கொடுத்துருக்காங்க இந்த சூறாக்கு. இன்ஷால்லா எனக்காகவும் சேர்த்து துவா செய்யுங்க. அல்லாஹ் எல்லாருடைய ஹலாலான ஹாஜத்துகளையும் நன்கறிவான், எல்லாருடைய ஹலாலான ஹாஜத்துகளையும் இன்ஷா அல்லாஹ் அவன் நிறைவேற்றி வைப்பான். ஆமீன். இது யாருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறீங்களா கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நாம எத்தி வைப்போம், எத்தி வைக்க வேண்டிய வேலையை செய்வோம். அல்லாஹ் நமக்கான கூலி தருவான். ஜசாக்கல்லாஹு கைரா.